Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தை. நான் உண்மையிலே சொல்கிறேங்க, இன்றைக்கு காலையில் நான் ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து என்னுடைய கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி என்னுடைய அநேக காரியங்களுக்கு கர்த்தரிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கும் போது கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை உங்களிடம் பகிரும்போது அது உங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் ஆவிலே விசுவாசித்தபடியினாலே இந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்தின் பதினான்காம் வசனத்தை வாசிப்போம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? இன்றைக்கு ஆண்டவர் முகமுகமாய் என்னோடு பேசின அதே ஆண்டவர் உங்களோடும் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், உங்களுக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ. ஆண்டவர் வந்து எக்ஸ்ட்ரா பலம்லாம் எதுவுமே கேட்கல, புரியுதுங்களா? ஆண்டவர் நம்ம கிட்ட சொல்றது என்னன்னா, உனக்கு இருக்கிற அந்த பலத்தோடே போ. நீங்க எப்படி இருப்பீங்க, என்ன மாதிரி பலத்தை வச்சிருக்கீங்கன்றது ஆண்டவருக்கு தெரியும். நீங்க சோர்வா இருக்கீங்க, நீங்க பலவீனமா இருக்கீங்க, ஆண்டவரே நான் பலத்தை கூட்டிக்கிட்டு ஒண்ணு, அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளுடைய அந்தரங்கங்கள் முதற்கொண்டு எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் சொல்றாரு, உனக்கிட்ட என்ன பலன் இருக்கோ அது நான் கொடுத்த பலன், அந்த பலத்தோடே நீ போ. அதுக்கடுத்து ஆண்டவர் சொல்றாரு, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? எந்த காரியத்தை எடுத்து செய்கிறதற்கு யோசிக்கிறீங்களோ, எந்த காரியத்தை எடுத்து செய்கிறதற்கு ஆண்டவரே இது உம்முடைய சித்தமா உம்முடைய காரியமா எனக்கு தெரியல, எனக்கு சரியான தெளிவு இல்லைன்னு சொல்லிட்டு எந்த காரியத்துக்காக உங்க மண்டையை குடஞ்சிட்டு இருக்கீங்களோ எனக்கு தெரியல. என்னோடு பேசின தேவன் உங்களோடும் பேச அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் சொல்றாரு, திட்டமும் தெளிவுமா சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. நீங்க ம எந்த மனுஷ பலத்தையும் பார்க்காதீங்க. எந்த ஐயோ எனக்கு பேக்ரவுண்ட் இல்லை, எனக்கு படிப்பு இல்லை, எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை இல்லைன்னு தெரிஞ்சுதான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு போப்பான்னு. ஏன்னா அப்பதான் கர்த்தருடைய கரத்தை நம்மளால உணர முடியும். இன்றைக்கு ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாய் சொல்லுகிறார், தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு இப்போ உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? ஜஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது ஆசாவை போல கர்த்தரை சார்ந்து போர் முகத்தில் நிற்போம். கர்த்தர் நமக்காய் போர் புரிந்து வெற்றியை நம்மளுடைய கரத்தில் கொடுப்பார். கோப்பையை மட்டும் சந்தோஷமா நம்ம எடுத்துட்டு வருவோம். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? நான் விசுவாசிக்கிறேங்க. இன்றைக்கு என்னோடு பேசினவர் அவர் வல்லவர், அவர் பெரியவர், அவர் உங்களோடும் பேசி கொண்டிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா எங்களுக்கு பலன் இல்லை, எங்களுக்கு மூளை இல்லை, எங்களுக்கு ஞானம் இல்லை, எங்களுக்கு ஆண்டவர் கை திறமைகள் கிடையாது, எங்களுக்கு பேக்ரவுண்ட் கிடையாது, எங்களுக்கு நல்ல ஆண்டவரே அந்தஸ்தோ சம்பாத்தியமோ எதுவுமே இல்லை. ஆனால் ஆண்டவரே நீங்கள் போன்னு சொல்கிறீங்களே சொல்லிட்டு தயங்கி கொண்டு எத்தனை சகோதர சகோதரிகள் என்ன காரியத்தை யோசித்து உம்மிடத்துல மன்றாடி கொண்டிருக்காங்களோ எனக்கு தெரியல. இன்றைக்கு நீர் பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நீ கொடுக்கிற தைரியத்தோடு அந்த காரியத்தை எடுத்து செய்யத்தக்கதான தைரியத்தை தைரியமுள்ள ஆவினால எங்களை நிரப்புங்க. எங்களோட சிந்தைகளை நீங்கள் மாற்றுங்க. ஏன்னா கிரியை செய்கிறவர் நீர் ஆண்டவரே. அப்பா நாங்கள் போய் நிற்க வேண்டியது மட்டும்தான் எங்களுடைய வேலை. காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் நீர் அல்லவா அப்பா. அந்த ஒரு தைரியமுள்ள ஆவியை தாங்க. நாங்கள் போய் நீர் சொல்லுகிற காரியத்தை நிறைவேற்றி சந்தோஷத்தோடு திரும்பி வந்து உமக்கு சாட்சி சொல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இன்றைக்கு நீ சொன்ன வார்த்தைக்காய் உமக்கு நன்றி. இந்த இரவில் உறக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் பசியோடு பட்டினியோடு யார் யார் ஆண்டவரே சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்காங்களோ ஒவ்வொருவருடைய தேவைகளையும் என் கர்த்தர் சந்திப்பீராக. நல்ல சுகத்தை நல்ல பலத்தை தாங்க. இந்த கடும் பனி யாருடைய சரீரத்தையும் பாதிக்காதபடிக்கு ஆண்டவரே ஒவ்வொருவரையும் சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வளையத்தை போடுங்க ஆண்டவரே. நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.